om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan மீது நம்பிக்கை இருந்ததால் தானே நான் என்ன சொல்றேன்னு கேட்க ஓடி வந்தாய். இதோ இன்றோடு உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகுது. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்து வந்த உனக்கு இப்போது அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டும் விதமாக உனக்கான நற்பலனை செய்ய வந்திருக்கேன். சில நாட்களாகவே நீ என்னை வணங்குவதற்கான கூட நேரத்தை செலவிடாம கண்டதையை யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சோகத்திலேயே மூழ்கி இருக்கிறாய். அதனால்தான் இப்போது உனக்கு தேவையான உண்மையான சக்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி இனி எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் நிலைமையை மாற்றி அமைச்சு உன்னை உயர்த்தி உனக்கான நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். மனசுக்குள்ள அவநம்பிக்கையும் பயத்தையும் நீ விதைக்க முயன்றாலும் நான் உன் கூட துணையாக இருக்கும்போது இது எதுவுமே நடக்க விடமாட்டேன். நேர்மறை எண்ணங்களை விடாமல் தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உன்னை தேடி வரும். உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வேதனையையும் தனிமையையும் போக்கி உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். இனிமே உன் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நீ எதிர்பார்த்த நன்மைகளை நடத்தி முடிப்பேன். எங்கும் எதிலும் நிதானத்தோடு இரு. எந்த விஷயத்திலும் அவசரம் கூடாது. எதை செய்கிறதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்ய ஆரம்பி. இனி அனைத்தும் என் அருளால உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் போதும்னு தான் உன் கலக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து உன் கர்ம வினைகளை போக்க ஓடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையே பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறேன். நீ மனசுக்குள்ள குமுறுவதை பார்த்துட்டு தான் உனக்கு ஆறுதல் சொல்லி உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் கர்ம வினைகளையும் தாண்டி நிறைய கஷ்டங்களை நீ அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமேலாவது வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோ. பேசும் வார்த்தைகளிலும் செய்யும் செயல்களிலும் நீ கவனமாக இருந்தாலே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நான் எந்த தப்புமே எந்த பாவமுமே யாருக்கும் செய்யலையே, இருந்தாலும் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டமும் பிரச்சனைகளும் வருதுன்னு நீ கேட்கறது எனக்கு புரியுது. முன்ஜென்ம பிறவிகளில் நீ செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்களை எல்லாம் உனக்காக நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன் செல்வமே.
இனிமே உன் மனசும் உன்னுடைய புத்தியும் பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க போகுது. எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சு முடிச்ச உன் வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வெற்றி தாமதமாக வந்தாலும் கண்டிப்பா உன்னை விட்டு விலகி போகாது. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் முழு பலனை நான் நிச்சயமாக கொடுப்பேன். விதி ஒரு கதவை மூடும் நேரத்தில் கூட நம்பிக்கைங்கிற சாவி உனக்காக இன்னொரு வாய்ப்பை கொடுக்கும். நீ உழைப்பையும் மன வலிமையும் கைவிடாம தொடர்ந்து செஞ்சினா நான் உன் பக்கத்திலேயே இருந்து ஒவ்வொரு படியிலும் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. நீ துணிவோடும் நம்பிக்கையோடும் முன்னேறும் போது உனக்கான வெற்றி கண்டிப்பா எந்த தாமதமும் இல்லாமல் உன்னை நோக்கி வந்து சேரும். உன் ஆசைகள் அனைத்தையும் என் அருளால் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் மனசு எவ்வளவு சுத்தமானதுன்னு எனக்கு தெரியும். உன்னை போலவே எல்லாரும் நல்ல மனசு உள்ளவங்களா நல்லவங்களாவே இருப்பாங்கன்னு நீ யோசிக்க வேண்டாம். இந்த உலகம் யார் நல்லவங்களோ அவங்கள தான் ரொம்ப சோதிக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்தும். நீ எப்போதும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிட வேணாம். எல்லாரும் நல்லவங்க நினச்சி எல்லாருக்காகவும் நீ கவலைப்பட்டு உன்னை துன்புறுத்தி கொள்ளாதே. உன் உள்ளத்தின் குரல்தான் உண்மையான வழிகாட்டி. உன் உள்ளம், அதாவது உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீ நடந்தினா யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இந்த murugan உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா இனி உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் உண்டாகும். உன்னுடைய நம்பிக்கையும் நல்ல செயலும் சேர்ந்து தடுக்க முடியாத வலிமையை உனக்குள்ள உருவாக்கும். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லா நேரமும் நல்ல நேரமாகவே இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒளியையும் உன் மனசுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இந்த murugan நான் உனக்காக கொடுக்கிறேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம முன்னேறிப்போ. உன் வாழ்க்கை பாதை தெய்வ அனுகிரகத்தால சூழப்பட்டிருக்கு. நீ போகும் பாதையில உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நற்பலன்களை கொண்டு வந்து கொடுப்பேன். இனி உன்னுடைய எல்லா நல்ல எண்ணங்களுக்கும் சேர்த்து நீ நல்ல வெற்றியை பெறுவாய் என் செல்வமே. ரொம்ப நாளா உன் மனசுல ஒரு சொல்ல முடியாத சோகம், யாருக்கிட்டையும் வெளியே சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு மூடி மறைக்கவும் முடியாம நீ திணறதும் தவிக்கிறதும் வெளியே சிரிச்சுக்கிட்டே அதை மறைக்கிறதும் எனக்கு தெரியும். நான் உனக்காக ஏதாவது செய்வேன்னு தானே இத்தனை நாளாய் நீ பொறுமையாக காத்திருந்தாய். இதோ அந்த விஷயத்தில் நல்ல முடிவுக்கே உனக்கு நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். உன் பொறுமைக்கெல்லாம் சேர்த்து இப்போ உனக்கான நல்ல தீர்வு கிடைக்க போகுது. உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைய போற. உன் மன கவலைகளை எல்லாம் போக்கி எதிர்மறை எண்ணங்கள் இல்லாத நல்ல எண்ணங்களோடு கூடிய நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தருவேன். வாழ்க்கைனா ஏற்றமும் இரக்கமும் தாழ்வுகளும் உயர்வுகளும் மாறி மாறி வருவதென்பது இயல்பான ஒரு விஷயம்தான். அது எதுவுமே உன்னை தள்ளிடும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கைக்கு வலிமையை கொடுத்து என் அருளால் நான் உன்னை உயர்த்தி பிடிப்பேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. மனசுல பல வருத்தங்களை வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே உன் கஷ்டங்களை எல்லாம் நான் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். இனி நீ சுமந்த துயரங்கள் அனைத்தும் என் பாதத்தில் கரைந்து போகும். உன் வாழ்க்கையில ஒளியும் நீ நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று சந்தோஷமா வாழும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசு இனி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைஞ்சதாக மாறப்போகுது. நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கான நல்ல நேரமும் இப்போ வந்துடுச்சு என் செல்வமே. நீ எதை நினைச்சும் பயப்படாம முன்னேறிப்போ. உன் வாழ்க்கை உயர்வின் பாதையில் உறுதியானதாக இருக்க போது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் என் அருளால் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ சந்தேகத்தையும் பயத்தையும் தூக்கி எறிஞ்சிடு. நம்பிக்கை எப்போதும் உனக்கு சிறகுகளாக இருந்து உன் இலக்கை அடைவதற்கு உதவி செய்யட்டும். உன் மனசுல வரக்கூடிய பயத்தை போக்கி நீ தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. நீயாகவே உன் மனசுல எதிர்மறை எண்ணங்களும் கவலையும் பயமும் வரும்போது சரின்னு அதை பத்தி யோசிச்சு அதுக்கு இன்னும் சக்தியை கொடுத்துடக்கூடாது. எதிர்மறை எந்த எண்ணங்களும் உன் மனசுக்குள்ள வந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கான நல்ல வாய்ப்புகளையும் வழியையும் தேட பழகு. இனிமே உன் மனசுல தேவையற்ற எந்த சிந்தனைகளும் வராத அளவுக்கு நீ கேட்டதை பெறும் அளவுக்கு இந்த murugan உனக்கு வழிகாட்டுறேன். நீ எப்போதும் தெளிவாக இருந்தீனா நீ செய்யும் முயற்சிகளில் எல்லாம் கண்டிப்பா உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. நீயும் பின்தங்காம முன்னேறி போறதுக்கு நான் உனக்கு உதவி செய்றேன். மனதை போட்டு குழப்பிக்காம தெளிவான மகிழ்ச்சியோட வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்து. நான் உன் கூட இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கை பயணத்தில் நீ பின்தங்க மாட்டாய். நீ முன்னேறி செல்லும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் பாதையில் தடைகள் தோன்றினாலும் அது எதுவுமே உன்னை அடக்க முடியாது. உன் வாழ்வின் வலிமையை வெளிப்படுத்தி நீ வாழ்க்கை முழுவதும் ஜெயிச்சு முன்னேறும்படி உனக்கான நல்ல வழியை இந்த திருச்செந்தூர் முருகே நானே உனக்காக காட்டப் போறேன்.